இன்றைக்கி வந்து நம்ம இந்த மல்லிகைப்பூ செடியை பற்றி பார்க்க போகிறோம். என்னடா இது மல்லிகைப்பூ செடி, மல்லிகைப்பூ செடி, நம்ம விவசாயம் பண்ணுறது அதிகமாக மல்லிகைப்பூ செடி தான். இந்த கிருஷ்ணகிரியில் வந்து அதிகமாக மல்லிகைப்பூ தான் வந்து சாகுபடி. அப்புறம் நெல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்கிற ஏரியாவில் நெல் பண்ணுறாங்க. கொஞ்சம் வறட்சியான ஏரியாவில் அந்த பூச்செடி அந்த மாதிரிலாம் மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி ஒரு 8 நாள் ஆச்சுங்க. 8 நாள் அடித்து நேற்று துருப்பு மருந்து அடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 2 முகூர்த்தம் தெரியுது பார்த்தீங்களா? கட் பண்ணி ஒரு 3 நாள் கழித்து அடியில் வந்து மருந்து வைக்கணும். வச்சு அதுக்கப்புறமா ஒரு 3 நாள் கழித்து துளுப்பு மருந்து அடிக்கணும். துளுப்பு மருந்து என்ன அடிக்கணும்னா எக்ஸோடஸு, டாட்டா சல்பரு இந்த மாதிரி அடித்தா போதும். ஓகேவா? செடி வந்து நல்லா காய விடணும். நல்லா காய விட்றதுனால என்ன ஆகும்னா இந்த இதெல்லாம் வந்து செடி வந்து நல்லா வாட்டம் கொடுத்து தண்ணி கட்டினீங்கன்னா சீக்கிரமாக துளுப்பு வரும் உங்களுக்கு. ஓகேவா? அதனால தான் இந்த இது பண்ணுறோம். அது இல்லாமல் இதில் பார்த்திங்கன்னா அந்த கட்டிங் பண்ணும்போது இதெல்லாம் எடுத்துருக்கணும். சரி, நமக்கு யாரும் ஆள் இல்லை, அதனால் நான் எடுக்கலை, விட்டுட்டேன் அந்த டைமு. நெக்ஸ்ட் டைம் எப்படியாவது ட்ரை பண்ணி எடுக்கணும். ஏன்னா நான் ஒரு ஆள் தான் கட் பண்ணணும், என்னால் முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக இதெல்லாம் எடுத்துருவேன். காரணம் என்னென்னா, அது வந்து மொக்கு ரெடியாகிறதுக்குள்ளே இது வந்து மலர்ந்துடும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மருந்து அடிக்க முடியாது. இந்த மருந்து அடிக்க முடியாத இருக்கிறதுனால வந்து என்னென்னா புதியசாக வருது பார்த்திங்களா, அந்த மொக்குக்கு வந்து சீக்கிரமாக நோய் வந்து அட்டாக் ஆகுது. ஓகேவா? இதிலே பாருங்கள், இது ஒரு வகையான நோய். அது மொக்கு வைக்கிற பொட்டிக்கும் இது வந்து கிளியர் பண்ண முடியாது. அதுக்காக தான் சொல்கிறது, கட் பண்ணும்போது இதெல்லாம் எடுத்து விட்டோம்னா சரியாக போகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளது எப்பவுமே செடி வந்து இந்த மாதிரி க்ளீனாக வச்சுக்கோங்க தயவு செஞ்சு. நம்ம போகிற இடம் வர்ற இடம் அப்போ தான் நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம தான் வரோம், நம்ம தான் போகிறோம், அன் டைமில் மருந்து அடிக்கிறோம். அதனால் வந்து இந்த மாதிரி க்ளீனாக வச்சுக்கோங்க. நம்மளுக்கு சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு. ஓகேவா? நல்லா பாருங்கள், இப்போ தான் 1 2 வந்துட்டுருக்கு. இதெல்லாம் 1 2 வருது. நம்ம கத்திரிக்கும் அருவாளுக்கு இன்னொரு டிஃப்ரெண்ட் இருக்குது. கத்திரியில் கட் பண்ணும்போது ஒரே கட்டிங்கு இதுலேருந்து கொஞ்சம் தான் காஞ்சின்னு வரும். ஆனால் அருவாளில் உடைக்கும் போது என்னன்னா, நீங்கள் வந்து வேகமாக பிடிச்சி இழுப்பீங்க, அது வந்து நேராக பொழந்துக்கும். நேராக பொழந்துக்குச்சுன்னா இன்னும் கொஞ்சம் காய ஆரம்பிச்சிடும். அந்த செடியோட தண்டு வந்து காய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, செடியோட தண்டு காய ஆரம்பிச்சிச்சுன்னா இன்னும் கொஞ்ச நாள் கழித்து தான் துளுப்பு எடுக்கும், செடியோட லைஃப் கம்மியாகும். அதனால் கத்திரியில் கட் பண்ணும்போது ஒரு டைம் இப்படி கட் பண்ணிங்கன்னா அது அதோட துண்டாயிடும், ஒரு அமுக்குக்கே வந்து துண்டாயிடும். ஓகேவா? இதுதான் கத்திரியும் அருவாளுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட்டு. அதுதான் வந்து கத்திரியில் தான் கட் பண்ணணும் அதிகமாக. இந்த டைம் அடி மருந்து போட்டு எருவும் கொட்டியிருக்கிறோம்.
அடி மருந்து போட்டு எருவும் கொட்டியிருக்கிறோம். சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரையும் எருவு போடலாம். செடி வந்து நல்லா பயனுள்ளதாக இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா வெளுத்துன்னு இருக்கும். இது வந்து செம்பேனு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு வகையான நோய் தான். இதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா துளுப்பு மருந்துலேயே வந்து சேர்த்தி மருந்து அடிச்சிருக்கிறோம். ஒரு ஆர்கானிக் வந்து கலந்து அடிச்சிருக்கிறோம். அது வந்து துளுப்பு வரும்போது கிளியர் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ துளுப்பு மருந்து வந்து பார்த்திங்கன்னா 2 அடிக்கணும். இதை அடித்து ஒரு 4 நாள் கழித்து துளுப்பு மருந்து அடிக்கணும் மறுபடியும். ஏன்னா ஒரு இதுக்கு அந்த இடத்துல இப்போ காற்று இந்த கிளைமேட்டு மாறி போனதுனால காற்று அடிக்கும். அதனால் வந்து சரியான வந்து மருந்து ஒரு சில இடத்துல அப்ளை ஆகிருக்காது. அதுக்காக என்ன பண்ணணும்னா இன்னொரு டைம் அடிக்கும் போது இருக்கிற 1-2 ஏரியாவும் வந்து கவர் ஆகிக்கும். இப்போ இந்த இடத்துல விழுந்திருக்கும், காற்று அடிச்சதுனால இந்த இடத்துல விழுந்திருக்காது. இப்போ இன்னொரு டைம் அடிக்கும் போது கண்டிப்பாக அந்த இடத்துல எப்படியாவது உளுந்து கவர் ஆகிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இது வந்து விநாயகர் பண்டிகைக்கு பூ வர்ற மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம். ஓகேவா? ஒரு 30 நாள் 32 நாள் அந்த மாதிரி டைமுக்கு வந்து நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சாதான் நம்ம அப்போ பூ அறுக்க முடியும். அதுவும் மழைக்காலம் வந்துச்சுன்னா அதுவும் முடியாது. இன்னும் 5 நாள் 6 நாள் சேர்த்து இருக்கும். நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. நம்ம எதை நம்பி விவசாயம் பண்ணுறது? ஆனால் விவசாயிகளுக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு என்ன விவசாயின்னுறாங்க. அது கஷ்டப்பட்டு பார்த்தா தான் அதுக்கு என்னன்னு தெரியும். ஏன்னா எல்லாம் கையிலேருந்து முதலீடு வைக்கணும். எவனோ 10,000 20,000 சம்பளம் கொடுக்குறான், அவன்கிட்ட போய் நைட்டு போல் கஷ்டப்படணும். அது நம்ம சொந்த நிலத்துல வந்து நாம் கஷ்டப்பட்டு போயிடலாமே. ஓகேவா? அதுக்காக தான் வந்து மல்லிகைப்பூ தோட்டம் வச்சு எங்கேயும் வேலைக்கு போகிறதில்ல, இதே பார்த்துட்ருக்கோம். முடிஞ்ச வரையிலையும் நம்ம வீடியோ வந்து பாருங்கள். ஏன்னா பயனுள்ள தகவலை தான் நம்ம போட்டுட்ருக்கோம். இதனால் வந்து ஷார்ட்ஸ் போட்டுட்ருந்தோம். இனிமேல் இந்த ஷார்ட்ஸ் வீடியோ போடாமல் ஃபுல் வீடியோ நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க, ஃபுல் வீடியோ போடுங்க, ஃபுல் வீடியோ போடுங்கன்னு. அப்புறம் இந்த விவசாயத்தை பற்றி ரிலேட்டடாக தெரிஞ்சதை சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அதுக்காக தான் இதை போடுறோம். இதை பாருங்கள், அதை ஒட்டி கீழ்கழனி ஒன்று இருக்குது. தோப்பு க்ளீனாக தான் வச்சுருக்குறோம். இப்போ இதுதான் பூ வந்து ரெடியாக வச்சுருக்குறோம். இப்போ இதுதான் பூ அறுக்கணும். இப்போ ஒன்று இது முடிஞ்சது உடனே இது பூ வர்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறோம். ஓகேவா? இதுதான் ஃபஸ்ட் டைமு. பட்டு ஆனால் வந்து சொல்கிற அளவுக்கு மகசூல் இல்லை. ஏன்னா கிளைமேட்டு எல்லாம் நிறைய வந்து மழை காரணம் தான் பிரச்சனை. மழை காரணம், காற்று, இதுதான் பிரச்சனை. வில்லேஜெலாம் பார்த்திங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க டவுன் ஏரியா சூப்பராக இருக்கும், டவுன் ஏரியா சூப்பராக இருக்கும். வில்லேஜில் இருந்தால் நல்லாயிருக்கும்.
இந்த எடிட்டிங்லாம் எங்களுக்கு பண்ணி போட தெரியாது. பின்னாடி எல்லாம் சவுண்ட்லாம் நிறையா வாயிரும், நிறையா வாய்ஸ் வரும். சரிங்களா? உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.